அந்த நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ரொம்ப சிரமத்தோட சிரமமா பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வந்து அது ஜும்மா அல்ல, அது வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அவங்க வரவில்லை. மக்கள்லாம் ஒரு தொழுகை கூடி இருக்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல ஏறி உட்கார்ந்து கொண்டு உட்கார்ந்த நிலையில வயசான முடியாத நேரத்தில் நின்று பேசுறதுக்கு முடியல அவர்களுக்கு, மெம்பர்ல ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய வேலை நெருங்கி விட்டது அப்படிங்கிறதை எல்லாம் உணர்ந்த விதமாக ஒரு உரை நிகழ்த்துறாங்க. உட்கார்ந்து கொண்டு என்ன உரை நிகழ்த்துறாங்க? இந்த உலகத்திலேயே எனக்கு வந்து உடலாலும் பொருளாலும் ஒத்துழைப்பாலும் தியாகத்தாலும் அதிகமாக பயன்பட்டவர் அபூபக்கர் தான். மக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த மரணம் ஆயிடுச்சு, ஆக போகுது, அடுத்து இந்த ஆட்சிக்கு ஒரு ஆள் வரணும், எல்லா வகையிலும் அவரை பூஸ்ட் பண்ண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புறாங்க. ஆனா அவர் தான் ஜனாதிபதினு சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த உலகத்திலேயே நான் ஒருவருக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது அபூபக்கருக்கு தான் நான் கடன் பட்டிருக்கிறேன். அதிகமான பொருளாதாரத்தை எனக்காக செலவழித்தவர் அவரு, அதிகமாக தியாகம் செஞ்சவர் அவரு, எல்லா கட்டத்திலும் என்னோடு நெருக்கமாக இருந்தவர் அவரு. மனிதர்கள் யாரையாவது உற்ற தோழர் என்று தனியாக பிரத்யேகமாக ஒருவரை நான் ஆக்குவதாக இருந்தால் அபூபக்கரை தான் ஆக்கியிருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு, என்னை யார் வேண்டாலும் சந்திக்க, நோய் வாய்ப்பட்டிருக்கனால சந்திக்க வேணாங்கிறாங்க, தொந்தரவு பண்ணாதீங்க, ஆனால் அபூபக்கருடைய வாசல் மட்டும் திறந்திருக்கட்டும், அவர் மாத்திரம் எப்ப வேண்டுமானாலும் என்னை வந்து பார்க்கட்டும், அப்படி எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள் மரணத்திற்கு முன்னாடி. இது வெள்ளிக்கிழமையும் அல்ல, ஜும்மாவும் அல்ல, மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்வதற்கு மேடை. இது ஒரு மேடையாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவித்திருக்கிறார்களே தவிர அது வேற மாதிரி அதுக்குன்னு ஒரு வடிவம் இருக்கு, அதுக்கு தொட்டால் புனிதம், அதை பட்டுல கம்பளத்துல போத்தணும், அதுல ஏறுறதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, அதெல்லாம் கிடையாது. அதுக்காக சொல்றேன். இது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில நீங்கள் 467வது ஹதீஸ்ல பார்க்கலாம், 3628வது ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு எதுக்கு சொல்றேன்னா ஜும்மாவுக்கும் மெம்பருக்கும் தான் சம்பந்தப்படுத்தி விட்டாங்க. ஜும்மா உரை தான் நிகழ்த்தணும், மக்களுக்கு பயன்படுகிற மெசேஜ் ஒண்ணு இல்லை, அபூபக்கரை பத்தி சிறப்பா சொல்றாங்க, அதுக்கு இந்த மெம்பரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் லொஹர் தொழுகை நடக்கிறது. லொஹர் தொழுகை முடிஞ்சோடனே மேடையில் ஏறி உட்கார்ந்து நின்னுட்டாங்க, மெம்பர்ல ஏறி விட்டார்கள். லொஹருக்கு பிறகு மெம்பர்ல ஏறுறாங்க. இன்னைக்கு போய் லொஹருக்கு பிறகு ஒரு அஜர்த்து மெம்பர்ல ஏறினார்னா சீட்டை கழிச்சு அனுப்பிடுவாங்க, ஏய் லொஹருக்கு பிறகு மெம்பர்ல ஏறுற, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா ஜும்மாவுல தானே ஏறணும் அப்படின்னு நினைச்சு, அது மேடை என்று நினைக்காமல் அது என்னமோ வெள்ளிக்கிழமை ஜும்மாவோட தொடர்புடைய ஒரு சமாச்சாரம் சரத்தாக்கி வைத்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை என்று என்ன பண்றாங்க, வெள்ளிக்கிழமை இல்லாத நாள்ல லுஹர் தொழுது விட்டு, ஜும்மாண்டு வரல லுஹர்ந்து வருது, லுஹர் தொழுது விட்ட உடனே ஏறி மறுமை நாளை பற்றி எச்சரிக்கிறாங்க. கியாமத் நாள் வர இருக்கிறது அன்னைக்கு சொல்ல நினைக்கிறாங்க, அதனுடைய அடையாளங்களை சொல்றாங்க. உலகம் முடிவு நாள் வரப்போகிறது, அதுக்கு பயந்து கொள்ளுங்கள், அதுக்கான அடையாளங்கள் என்னென்ன அடையாளங்கள் என்னென்னலாம் ஏற்படும் சொல்லி கியாம நாளை பற்றி எச்சரிக்கை நினைத்தார்கள். அது ஒரு லொகராக இருந்தது. லொகருக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே எச்சரித்தார்கள் என்ற செய்தியை புகாரியில 540வது ஹதீஸ்ல நீங்கள் பார்க்கலாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏற்கனவே நிறைய சம்பவம் நிறைய இருக்குது மெம்பர்ல இருந்து செஞ்சது. நம்ம மெம்பரை வந்து அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்றது இல்ல. நம்ம அது தௌஹீத் பள்ளியா இருந்தாலும் சரி, அது அஹ்லஹதீஸ் பள்ளியா இருந்தாலும் சரி, சுன்னத் ஜமாஅத் பள்ளியா இருந்தாலும் சரி, அது வெள்ளிக்கிழமைக்கு உள்ள ஒரு சடங்கு அப்படின்னு ஆயிக்கிறமே தவிர, அது எப்ப வேணாலும் வார வாரம் கிளாஸ் நடத்தா கூட அதுல ரெண்டு நடத்தலாம், அதுல வச்சு நடத்தலாம், பயான் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். அதுக்குரிய ஒரு மேடை தான் அது. அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த சம்பவங்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த ஆசாரிட்ட சொல்லி, பொற்கொள்ளத்தை சொல்லி, எனக்கு தங்க மோதிரம் ஒன்று தயாரிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அவர் தங்க மோதிரத்தை ஒண்ணு ரெடி பண்ணிட்டு வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க மோதிரத்தை போட்டுக்கொண்டு மெம்பர்ல ஏறுறாங்க. தங்க மோதிரத்தை போட்டுக்கொண்டு மெம்பர்ல ஏறி உடனே என்ன செய்யறாங்கன்னா, எல்லாரும் பாக்குற மாதிரி அதை கலட்டுறாங்க. கலட்டி, இது இரையச்சமுடையவர்களுக்கு தகுதியானது இல்ல, நான் செய்ய சொல்லி இருந்தேன், இது இரையச்சமுடையவர்களுக்கு ஏற்ற ஒரு ஆபரணம் கிடையாது அப்படின்னு அங்க இருந்த கலட்டி வீசி எறிஞ்சிட்டாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து செய்தி வந்தவொடனே என்ன செய்யறாங்க, இது அல்லாஹ் தடுத்திருக்கிறான வேணாமே அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரிகிற விதமாக கலட்டி வீசினாங்க. யாரெல்லாம் அங்க தங்க மோதிரம் போட்டு அம்பட்டு பேரும் கழட்டி போட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நீங்க புகாரியில 5876வது ஹதீஸ்ல பார்க்கலாம். இது வெள்ளிக்கிழமையும் அல்ல, இது ஜும்மாவும் அல்ல. அந்த மெசேஜ் சொல்ல நினைக்கிறாங்க, அந்த மெசேஜை வந்து நினைச்ச அன்னைக்கு சொல்லிவிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிருக்கிற பார்க்கணும். ஒரு நாள் ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு மெம்பர்ல நிக்கிறாங்க, என்ன வேணாலும் கேளுங்கிறாங்க. பயான் பண்ண நிக்கல, கேள்வி கேட்க நிக்கிறாங்க. என்ன வேணாலும் கேளு, இந்த இடத்தில் நான் நிற்கிற வரைக்கும் எது கேட்டாலும் நான் சொல்லுவேன், எதை பத்தி வேணாலும் கேளுங்க என்கிட்ட. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்னா, இந்த கொஞ்சம் நேரத்துல மட்டும் அவர்கள் எது கேட்டாலும் சொல்லக்கூடிய வகையில ஒரு அறிவிப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கான், பர்மிஷன் கொடுத்திருக்கிறான். ஒருத்தர் கூட கேட்டாரு, எங்க பாப்பா யாருன்னு கேட்டுட்டாரு. இப்ப கேட்கும்போது எதை வேணாலும் கேளுங்க அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னா, வாப்பா யாருன்னு கேட்ட உடனே அதையும் சொன்னாங்க, அபூக்கு ஹுதாஃபா. அவர் வேற ஆள வாப்பான்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு, உங்க வாப்பா வந்து ஹுதாஃபாங்கிறத அவங்க வாப்பான்னு சொல்லிவிட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நேரத்தில் மாத்திரம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்துல இந்த மேடையில் நான் நிற்கிற இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் எதை பத்தி வேண்டுமானாலும் என்கிட்ட கேளுங்க, கேட்டா நான் கரெக்டா சொல்லிடுவேன், அல்லாஹ்ட்ட இருந்து எனக்கு நேரடி தொடர்புல இந்த நேரம் மட்டும் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரியில 7091வது ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, ஜக்காத் வசூலிப்பதற்காக ஒரு ஆள் அனுப்புறாங்க. அவர் வசூல் பண்ணிட்டு வர்றாரு. வசூல் பண்ணி கொண்டு வந்தவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, எல்லாத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துவிட்டு கொஞ்சத்தை தனியா எடுத்து வைக்கிறார். வச்சு சொல்றாரு, இது ஜக்காத்தா வந்தது, இது எனக்குன்னு தந்தாங்க அப்படிங்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் வசூலிக்கத்தான் அவர் அனுப்புறாங்க. அவர் வசூலிச்சுட்டு வந்தவர் அவருக்குன்னு தந்தது அவரை எடுத்துக்கலாம். அப்படிப்பட்டவர் இல்ல அவர். அவர் நமக்கு அனுமதி இருக்குன்னு நினைச்சு எடுத்துக்கிட்டார். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ரெண்டையும் கொண்டாந்து ரசூலுல்லாஹ் முன்னாடி வச்சு, இதெல்லாம் இந்த ஜக்காத்தை வந்து தந்தாங்க, உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன், இது எனக்குன்னு பிரத்யேகமா தந்தாங்க, ஜக்காத் வசூலிக்க போன இடத்துல எனக்காக பிரத்யேகமா தந்தாங்க அப்படிங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா? பார்த்த உடனே இதை சொன்ன உடனே அவர்களுக்கு அப்படி கண்கள் சிவந்து கோபம். இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பொறுத்துக்கொள்ள முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இந்த நாணயமற்ற போக்கு இருக்கு பாருங்க, அந்த போக்குகளை கண்டார்களே ஆனால் கடுமையான கோபம் வந்துடும். இது அவருடைய தனிப்பட்ட ஒரு மேட்டர் தான் இது. ஏன் இந்த மாதிரிலாம் செய்யற, உனக்கு தந்தாலும் அது எங்களுக்கு தான் சேர்ந்தது, அது ஜக்காத்துக்குள்ளதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். உடனே மெம்பர்ல ஏறுறாங்க. மக்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இவர் ஒரு ஆள் இப்படி சொன்னதுக்காக வேண்டி மெம்பர்ல ஏறி கேட்கிறாங்க, ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி அபிஹி அவ் ஃபீ பைத்தி உம்மிஹி. இவர் வந்து ஒரு வாப்பா வீட்டுல உட்கார்ந்துருக்க வேண்டியதானே, அவங்க உம்மா வீட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டுமே, அப்ப அன்பளிப்பு கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். உனக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்கன்னா உன்னை முன்னப்படி தெரிஞ்சிருக்கணும், உனக்காக கொண்டாந்து தரணும், அதுக்கு பேரு தான் அன்பளிப்பு. நான் ஒரு வேலைக்கு அனுப்பியிருக்கிறேங்க போது தந்தாங்கன்னா அது ஏதோ உன்ட்ட அட்ஜஸ்ட் பண்றதுக்காக தந்திருக்கிறாங்க, உங்ககிட்ட இதை சலுகை வாங்குறதுக்காக தந்திருக்கிறாங்க. நீ எப்படி அதை வாங்கலாம்? நான் ஒரு வேலைக்காக உன்னை அனுப்பியிருக்கிறேன், சமுதாய பணிக்காக வேண்டி பொது பிரச்சனைக்காக வேண்டி ஜக்காத் வசூலிப்பதற்காக நான் உன்னை அனுப்புறேன், எனக்கு அன்பளிப்பு தந்தாங்கன்னு. அன்பளிப்பு யாருக்கு தருவாங்க? ஏற்கனவே தெரிஞ்ச ஆளுக்கு தருவாங்க, முன்ன பின்ன அறிமுகம் உள்ள ஆளுக்கு தருவாங்க. நீ உங்க வாப்பா வீட்டுல உட்கார்ந்து அந்த அன்பளிப்பு வருமா, உங்க அம்மா வீட்டுல உட்கார்ந்தா வருமா அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி நாம் ஒரு வேலைக்கு ஒருவரை